அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, indian polity இல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான்ப்பா நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எது சம்மந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில மனித உரிமை ஆணையங்கள், மகளிர் உரிமை சட்டங்கள், இது எல்லாமே சேர்ந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன மாதிரி நம்ம ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத சார்ந்து தான்ப்பா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மத்திய மாநில மனித உரிமை ஆணையங்கள் பற்றி என்னென்ன கொஸ்டின் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பன்னாட்டு மனித உரிமைகள் தினம் வந்து கொண்டாடப்படும் நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தில் தான் வந்து இந்த பன்னாட்டு மனித உரிமைகள் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மனித உரிமைகள் பிரகடனம் என்ற தீர்மானத்தை எப்போது அறிமுகம் செய்தது? அதாவது மனித உரிமைகள் அப்படிங்கிற பிரகடனத்தை எப்போது வந்து அறிமுகம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்து அதை வந்து அறிமுகம் செஞ்சாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் வந்து இந்த மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து ஏற்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைமையகம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுடெல்லியில தான் வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைவராக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் தலைமையில ஆறு பேர் கொண்ட குழு தான் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர்களை வந்து பரிந்துரை செய்வாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து டேஸிற்கு இணையான அதிகாரம் கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் தான் இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் முக்கிய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ரெண்டு மூணில் உள்ள மனித உரிமை மீறல் தொடர்பான புகார்களை வந்து இது விசாரித்து அறிக்கையை அளிக்கும் அப்படிங்கிறதான் இதோட முக்கியமான பணி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தேசிய மனித உரிமை ஆணையம் டேஸ் அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது அப்படிங்கிறாங்க. அது எந்த அமைச்சகத்தின் கீழ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து அமையும்.
நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தற்போதைய தலைவர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து தலைவர் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தாங்கப்பா. அவங்க வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் மிஸ்ரா. அவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தலைவராக இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாத் மிஸ்ரா. அவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஃபர்ஸ்ட் தலைவராக வந்து இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள் செயல்படுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் பிளஸ் நான்கு உறுப்பினர்கள் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரை தான் இவங்களோட பதவிக்காலம் வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுல எது முன்னாடி வருதோ அதில் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்றாங்க. அதாவது பதவி ஏற்று அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு எழுபது வயசு ஆயிருச்சுன்னா அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. எழுபது வயசு ஆகலை அப்படின்னா அவங்க ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரை பதவி நீக்கம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் வந்து இந்த தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மனித உரிமை பாதுகாப்பு சட்டத்தின்படி மாநிலத்தில் மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் மாநிலத்துல வந்து மனித உரிமை ஆணையம் வந்து ஏற்படுத்தினாங்க. எதன் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் அதன் அடிப்படையில தான் வந்து மாநிலங்கள்ல வந்து மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஏற்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, தமிழ்நாட்டில் எப்போது மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் பதினேழுல ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்னின் படி தான் வந்து தமிழ்நாட்டில் மனித உரிமை ஆணையம் வந்து தொடங்கினாங்க. நெக்ஸ்ட், தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில தான் வந்து நம்மளோட தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் வந்து அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மாநில மனித உரிமைகள் ஆணையம் டேஸ் உள்ள துறைகளில் மனித உரிமை மீறல்களை விசாரிக்கும். அதாவது எந்த துறையில இருக்க மனித உரிமை மீறல்களை வந்து விசாரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல் அல்லது பொதுப்பட்டியல் இது ரெண்டுலையுமே இருக்கிற மனித உரிமை மீறல் சம்பந்தமான பிரச்சனைகளை விசாரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர்களை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநர் அவர்கள் தான் மாநில மனித உரிமை ஆணையத்தோட உறுப்பினர்களை வந்து நியமிக்கிறாங்க. நெக்ஸ்ட், மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் வந்து எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பேர். ஒரு தலைவர் பிளஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு தலைவர் பிளஸ் ரெண்டு பேர் தான் மாநில மனித உரிமை ஆணையத்தோட உறுப்பினர்களாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மனித உரிமை பாதுகாப்பு திருத்த சட்டம் டேஸின் படி உறுப்பினர் எண்ணிக்கை ஐந்திலிருந்து மூன்றாக குறைந்தது. அதாவது மனித உரிமை பாதுகாப்பு திருத்த சட்டம் படி தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஐந்து உறுப்பினர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் மூணு உறுப்பினர்களாக குறைந்தா குறைஞ்சிட்டாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வந்து மூன்று உறுப்பினர்களை வந்து அவங்க குறைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தலைமையிலான நாலு பேர் கொண்ட குழு தான் வந்து அந்த உறுப்பினர்களை வந்து பரிந்துரை செய்வாங்க. அந்த நாலு பேர்ல யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து முதலமைச்சராக இருப்பாங்க. நெக்ஸ்ட் சட்டமன்ற தலைவர், எதிர்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர், இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் வந்து மாநில மனித உரிமை ஆணையத்தோட உறுப்பினர்களை வந்து பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக செயல்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலர். அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தோட நிர்வாக அதிகாரியா வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில உயர்நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற தலைமை அதிகாரி தான் நம்ம தமிழ்நாட்டோட மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக வந்து செயல்படுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு டேஸிற்கு இணையான அதிகாரம் உண்டு. அதாவது இந்த மாநில மனித உரிமை ஆணையம் வந்து எதற்கு இணையான அதிகாரம் அதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிமையியல் நீதிமன்றம் சம்பந்தமான அது அதுக்கு அந்த உரிமையியல் நீதிமன்றத்துக்கு ஈக்குவலான அதிகாரம் தான் இந்த மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு இருக்குன்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து இழப்பீடு வழங்க வந்து இது பரிந்துரை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம மகளிர் உரிமை சட்டங்கள் பார்ப்போம்ப்பா. இந்து விதவை மறுமண சட்டம் வந்து எப்ப இயற்றுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல தான் வந்து இந்த இந்து விதவை மறுமண சட்டம் வந்து இயற்றுனாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெண்களுக்கு சொத்தின் சம உரிமை சட்டம் வந்து எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தான் பெண்களுக்கு சொத்துல வந்து சம உரிமை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வரதட்சணை தடை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் இந்த வரதட்சணை தடை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழக அரசு பெண்களை கேலி செய்வதை தடுக்க சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல தான் வந்து பெண்களை கேலி செய்வதற்கு வந்து தடுக்க சட்டம் வந்து இயற்றினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெண்கள் அநாகரிகமாக சித்தரிக்கப்படுவதை தடை சட்டம், அதாவது பெண்கள் அநாகரிகமாக சித்தரிக்கப்படுவதை எப்போ தடை பண்றதுக்கு சட்டம் இயற்றுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல தான் வந்து அந்த சட்டம் இயற்றுனாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குழந்தை திருமண தடை சட்டம் எப்போது கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் வந்து குழந்தை திருமண தடை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஐநா சபை எந்த ஆண்டை சர்வதேச மகளிர் ஆண்டாக அறிவித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் வந்து அவங்க சர்வதேச மகளிர் ஆண்டா வந்து ஐநா வந்து அறிவிச்சாங்க. இந்த வீடியோவில் நம்ம மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை ஆணையம், மகளிர் சட்டங்கள் தொடர்ந்து என்னென்ன கொஸ்டின் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது, அதுக்குரிய இயர்ஸ் எல்லாம் என்ன, தலைவர்கள்லாம் யார் யார், அதில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துட்டோம்ப்பா. இது indian polity யில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ப்பா. இதை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த ஸ்டடி பிளானில் சேர்ந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாலிட்டி பற்றி இன்னொரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.